தூங்கும் போது ஒது செய்துட்டு படுங்கிறான். தூங்கும் போது ஏன் நம்ம ரூஹு அல்லாட்ட போகுது?
अल्लाहु अकबर।
அல்லாட்ட ரூஹு போகும்போது பரிசுத்தமா போகணும். நம்ம அப்படியே தூங்குறோம். எப்படி தூங்குறோம்?
देखो जा।
மொபைலை பார்த்துட்டே தூங்கிடுறோம். நிறைய பேர் டிவி ரிமோட்டை கையில வச்சுக்கிட்டு அப்படியே சுத்திக்கிட்டே தூங்கிடுறாங்க. பெருமானார் திக்ர் ஓதி விட்டு தூங்குங்கள்.
दुआ मांग। हाँ, दुआ वहाँ कर।
நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்குவதற்கு முன்னால் குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் ஓதுவார்கள்.
फिर ऊपर।
கையிலே ஊதுவார்கள், உடம்பிலே தடவுவார்கள், அதற்கு பின்னால் படுப்பார்கள்.
अल्लाहु अकबर। फिर रखा
அன்னை ஃபாத்திமாவை நீ தஸ்பீஹ் ஓதிவிட்டு படு என்கிறார்கள். நமக்கு சொன்னார்கள், ஆயத்துல் குர்சியை ஓதிவிட்டு படுங்கள், உங்கள் வீட்டில் எந்த முசீபத்தும் ஏற்படாது, ஷைத்தான் வரமாட்டான், திருடனும் வரமாட்டான்.
हाथ उठा दुआ मांग।
உங்கள் வீட்டுக்கு மாத்திரமல்ல, உங்கள் வீட்டை சுத்தி இருக்கிற 10 வீட்டுக்கு பாதுகாப்புன்னா, எங்க பக்கத்து வீட்டுக்கு கூட என்ன கொண்டு பாதுகாப்பு? ஏன்? நான் ஓதி படுப்பதாலே. இன்னைக்கு சாலிஹீன்களும் கூட ஓத மறந்துடுறாங்க. அவங்க கையில மொபைல், மொபைலில் ஏதோ பார்வை, மணி போகிறது, நேரம் போகும், மொபைலை பார்த்துக்கிட்டு மொபைலை நெஞ்சில போட்டே தூங்கிடுறது.